ரெடியா? டாடா ஏஸ் வெளியே போன time start.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி
வீரையா கோவில் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
இந்த களத்திலே விளையாடி கொண்டிருக்கின்ற அனைத்து வீரர்களும் சிவகங்கை மன்னர் துரைசிங்க கலைக்கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இதில் விளையாடக்கூடிய அனைத்து வீரர்களும் மன்னர் துரைசிங்கம் கல்லூரியில் படிக்கக்கூடிய வீரர்கள் எல்லாம் ஜோரா கைதட்டுங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
அது ஒண்ணும் இல்லடா தம்பி, நைட்டுக்கு பாண்டிமுனி நாடகம் இருக்கான். இப்பயே கத்திட்டா இங்க ஆட சாமி ஆட்டம் ஆட முடியாதுன்னு உட்கார்ந்துருக்காங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா,
இழுப்ப குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அல்லூரா இழுப்ப குடியா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா இன்றைய வீரர்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி கருப்பர் துணையோடு சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை.
அந்த காளை அடக்குவதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே நண்பர்கள்.
தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அண்ணே, எட்டியகுடி சாத்தப்ப கோனார் சியான் காளையை பாடியாசம் வந்துருங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்கள்.
தொண்டி ஐஎம்கே நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமாறு தாங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையில் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையில் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர நாளைய வரலாறு.
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக எட்டியகுடி கருப்பர் துணையோடு சொந்த கோனார் அவரது சியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐயன் என்பர்கள்.
சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை
வீரர்களை நோக்க மருந்து வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்?
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மைசெட்டுக்காரனே சவுண்ட் வைங்கனே.
அவர் நைட்டுக்கு தானே சவுண்ட் வைப்பாரு, வைக்க மாட்டாரா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இழுப்பக்குடி வீரையா கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி இருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு வீரையா கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா,
அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட,
மூத்தோர் முன்னிற்க,
இடையோர் கை கோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய்மார்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து பொதுமக்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஈட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு சிவகங்கை மாவட்டம் அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
எட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு வருவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற வேலையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
பிரபு தூக்கம் பிரபுக்கு தூக்கம் வருதா? தூக்கம் வருதா? இல்ல இல்ல, தலைவலிக்குதா? சரி, சாமியா வரையில இருக்க. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம்.
கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கிரம மோக்கிரம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மருந்து வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? இன்றைய வீர வரலாறு விளைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்கள் பார்த்து அதே முகம், கண்ணியின் கைப்பட்ட அதே களம், கண்ணியின் கன்னத்தில் சந்தனம் தடவ ஆசை இல்லை, கட்டுக்கடங்காத என் காரிக்காலையின் திமிழில் சந்தனம் தடவதான் எனக்கு ஆசை. மஞ்சு விரட்டில் மல்லு கட்டினால் மங்கையின் கடி கைபிடிக்க வெகு தூரம் இல்லை. பசுமுகம் கொண்ட பச்சை கிளி போல் கூந்தல் மார்க்க வட்டத்தில் திட்டம் போட நான் ரெடி, திறமை காட்ட வண்ணம் பூசிய காளை ரெடி, என்னை கட்டி பிடிக்க கண்ணில் நீ ரெடியா ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
துடிப்பான காளையா, வெல்வது யார்? செந்தமிழ் தென்னாட்டு சிவகங்கை திருநகரின் அருகே ஆதிசிவன் அருளோடு ஆடுகள பலம் கண்டு வீரத்தின் புறம் நின்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தின் மண்ணை கையில் எடுத்து சூறு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழி, வெல்லும் வரை உறங்காது எங்கள் விழி என வலம் வரும் ஒன்பது வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அல்லது முன்னே சீறி வரும் இரட்டை கொம்பும் தனிமையில் தாவி வரும் ஒற்றை திமிழும் களமே அதிர சுற்றி வரும் விரைப்புடை கண்ணில் கனல் சிந்தும் நெருப்பும் சுத்தி வருகையில் கிளம்பும் புழுதியில் ஒற்றை வேங்கையாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
பொட்டலிலே பூமணக்க திடலிலே தீபறக்க ஏராளமான பிரச்சனைகளும் தாராளமாக வாரி வழங்குகின்ற வள்ளல் பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
அண்ணா எந்திரிச்சுக்கோங்க.
என்னத்த
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வண்ணம் மலர் சூட்டி வகை வகையாய் பட்டுடுத்தி காண்போர் கைகுவிக்க கல்லறல் போல் ஊரே கூடி நின்று ஒய்யாரமாக உண்டலை களங்கள் பல கண்டு உன் பாதம்தான் களம் கண்டு தோரணையே உந்தன் பாதம் முடியவில்லை எந்த வேலை பல நிற்க என்பதற்கு இணங்க ராஜாவின் ராஜ்யத்தை நிலைநாட்டி வருகின்றிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஏழாயிரத்தி இருநூறு மணித்துளிகள் உன்னை கடுகளவும் கஷ்டங்கள் கண்ணில் காட்டாமல் மடியில் தவழும் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாக்கி வீரத்தை ஊட்டி வளர்த்து கல்வி கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம் என்னும் நாயகனாம் நம் தமிழன். விமர்சனம் இல்லாமல் வீரனாக முடியாது. வெற்றி வெகு தூரம் இல்லை, தோல்வி முடிவல்ல, போராட்டம் ஒன்றென நிரந்தரம் என்பதற்கு இணங்க
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
என்னுடன் விளையாடும் எட்டு பேரும்.
என் உடலில் உள்ள உறுப்புகள் என்பதற்கு இணங்க இதோ வருகை வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கண்ணில் வைத்து கனவு காண்பது அல்லவா வடம், மனதில் வைத்து மரணம் வரை நேசிப்பதே வடம். எத்தனை காயங்கள் கண்டாலும் காண மாட்டோம், மனம் மறக்காது என்பதற்கு இணங்க இதோ வருகை வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
வண்ண மலர் சூட்டி வகை வகையாய் பட்டுடுத்தி காண்போர் கைகுவிக்க கள்ளழகர் போல் ஊரே கூடி நிற்க ஒய்யாரமாக உந்தன் நடை களங்கள் பலம் கண்டு உன் பாதம்தான் களம் கண்டு தோரணையே உந்தன் பாதம் முடியவில்லை எந்த வேலை பழுதோல் நிற்க என்பதற்கு இணங்க ராஜாவின் ராஜ்யத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பா
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி கருப்பர் துணையோடு சாத்தப்ப கோனார் அவரது சியாங்காலை வாடிவாசல் அருகாமையர் மாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே நண்பர்கள், அண்ணே தொண்டி ஐஎம்கே நண்பர்கள் வாங்க, விரைந்து வாங்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா கட்டுட மேனியா, காலங்கள் கடந்து விட்டன.
ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சுவிரட்டு திரளிலே வரட்டும் என ஆடுகின்ற வீரர்களா, இல்லை காளையா? காளையும் சிறந்த காளை.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் இரண்டே நிமிடம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
பெண்கள்லாம் கொலை இருங்க, கண்ணத்துல கையை வச்சுக்கிறீங்க, நல்லா கொலை விடுங்க.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம வாக்காம மல்லி தந்திட. அண்ணே வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஆள் பிடிங்க.
சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள், ஜோர கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்காம வாக்காம மல்லி தந்திட.
வீரர்கள் ஊக்கம் அருந்த முடியும் என்பது மூளைதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை.
அண்ணே மாட்ட விட்டுறீங்க, மாட்ட விட்டுறீங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே மாட்ட விட்டுருங்கண்ணே.
சேஃப்டி சேஃப்டி இறங்கணும்.
அண்ணே விடுங்கண்ணே மாட்டா.
அட.